Cook with Comali season six நிகழ்ச்சியில புகழ் அவர்கள் ஷபானா கிட்ட பண்ற சில விஷயங்களை பார்த்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் ரொம்பவே மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இப்போ நடிகை ஷபானா அவர்களே வெளிப்படையா புகழோட உண்மையான முகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட டாப் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் சிக்ஸ் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. என்னதான் இந்த சீசன் பெரிய எதிர்பார்ப்போட வரலனாலும் கூட எபிசோட் ஸ்டார்ட் ஆனதும் ரசிகர்கள் வழக்கம் போல விரும்பி பார்க்க தொடங்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் புகழ் அவர்கள் ஷபானா கிட்ட பண்ற சில விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல சர்ச்சையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா புகழ் அவர்கள் கண்டென்ட்டுக்காக பண்றதா சொல்லி ஷபானா கிட்ட மட்டும் வேணும்னே ஒரு மாதிரி தப்பா நடந்துக்கிறாரு அப்படின்னு சில விஷயங்கள் அதிகமா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை ஷபானா அவர்கள் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல, பொதுவா நான் யார்கிட்டையும் க்ளோஸ் ஆகவே மாட்டேன், ஏன்னா நான் பெருசா யாரையும் நம்ப மாட்டேன், அதையும் தாண்டி என்னோட சர்க்கிள்குள்ள வரணும்னா பல வருஷம் என் கூட நல்லா பழகணும், அது மட்டும் இல்லாம எனக்கு அவங்க மேல முதல்ல நம்பிக்கை வரணும். ஆனா புகழ் கிட்ட வந்த முதல் எபிசோட்லயே அவர் கூட நான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன், அது அவரோட மேஜிக் தான். அதே மாதிரி அவர் எபிசோட்ல பண்ற எதுவுமே தப்பான நோக்கத்துல இல்ல, அத அவர் என்கிட்ட வந்த முதல் எபிசோட்லயே தெளிவா சொல்லிட்டாரு. அவர் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர், அவரை மாதிரி ஒருத்தரை பாக்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அவரோட சில கேரக்டரை பார்த்து நானே பிரமிச்சு போயிருக்கேன், யாரும் அவரை தப்பா பேசாதீங்க அப்படின்னு புகழ் அவர்களோட உண்மையான குணத்தை பத்தி சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஷபானா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.